திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி அகத்திய பெருமான் உரை நிகழ்ந்த அவர் திருவடியை மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம்.
அகுதொப்ப இதுகாரும் உரைத்த உரையின்படி காண்கின்ற காட்சிகள் படாடோப நிலைகளில் ஆடம்பர நிலைகளில் எங்கு அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுதும் எழாத பிரம்மாண்ட காட்சிகளெல்லாம் பிரபஞ்ச மகா சபையில் தவம் காண்கின்ற எளிய நிலையில் வலிய காட்சிகள் காண்பது எவ்வாறெனில், யாம் உரைத்தவாறு சபையின் ஆற்றல், சபையை ஆள்பவன் ஆற்றல், சபையை ஆள்பவன் வணங்கி நிற்கும் ஆளுமை தன்மை கொண்டவன் ஆற்றல் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழி வழி வருகின்ற நிலைகள், ஒவ்வொரு வழி வழி வருகின்ற நிலைகள் என்பது காலப்போக்கில் மாறுபடும். ஒவ்வொரு தடங்களிலும் தலங்களிலும் காலப்போக்கில் மாறுபடும். ஒரு உரை வேறு இடம் செல்கின்ற பொழுது வேற்று உரையாக அது மாற்றம் பெறும். ஒரு செய்தி இன்னொரு தளத்திற்கு செல்கின்ற பொழுது செய்தி பிறல் நிலை எடுத்து செல்லும். ஆனால் கலியுக தேவ சித்த சபையை பொறுத்தவரை, அகத்திய சிவமகா வாலை சித்த சபையை பொறுத்தவரை துவங்கிய காலம் முதல் இதுகாரும் உருப்பெற்று வலுப்பெற்று அருள் ஆற்றல் பெற்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று ஆசிகள் அகத்தியன் இயல்பு நிலையில் வழங்குகின்ற காலம் வரை அதன் நெறி முறை தர்மம் கோட்பாடு என்பது ஒரு நிலையே ஒரு நிலையே என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒன்றுபட்ட நிலைக்குள் ஒரு நிலைக்குள் அமர்கின்ற சீடர்களை ஒரு நிலைப்படுத்துவதற்காகவே அவ்வப்பொழுது எழுகின்ற அத்தகைய சிற்சில சிற்சில காரசாரமான உரையாடல் அது அவர்களை பண்படுத்துமே தவிர பாழ்படுத்தாது என்று அகத்தியன் அறிவித்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு அவ் அவ்வார்த்தைக்குள் அவ்வுரையாடலுக்குள் அன்புதான் குடிகொண்டுள்ளது. அதன் பின்புலத்தை பார்க்கின்ற பொழுது அவ்வுரையாடலை அவ்வார்த்தையை கேட்டு ஒருவன் பண்படுகின்ற பொழுது அவ்வார்த்தையில் இருக்கக்கூடிய அதீத ஞான நிலைதனை உணர்ந்து கொள்வான் பிற்காலங்களில் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
அகத்தீசாய நமக.
அடி விழுகின்ற பொழுது வலி ஏற்படுகின்றது என்ற பாறை சிலையாக உருவெடுக்காது. அதுபோல ஒருவனுக்குள் ஒரு உளி விழுகின்ற பொழுது, ஞான ஒளி செதுக்கப்படுகின்ற பொழுது உள்ளுக்குள் உருவாவது எது? எச்சிலை உருவாகின்றது. உள்ளுக்குள் ஞான அகத்தியன் திருவுருவம் பொறிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் திருவுருவத்தை பொறிக்கின்ற பொழுது உள்ளுக்குள் விழும் வலியை வலியாக எண்ண இயலுமோ எவரும்?
உருவாவது உள்ளுக்குள் அகத்தியம் என்னும் பேராற்றல். அவ்வாற்றலை செதுக்குகின்ற ஆசான் கையில் இருக்கும் உளி செங்கோல் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்செங்கோல் வழி ஏற்படுத்தாது. அன்பு என்னும் ஆயுதம் கொண்டு தாக்குகின்ற அந்நிலையில் வழி ஏற்படுமோ? வழிதான் ஏற்படும் ஞானத்திற்கென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஞான வழி பிறப்பதற்கென்று கூறுகின்ற வார்த்தைகளில் இருக்கும் வழியை உணராது அவன் வழி நல்வழி, யாம் செல்லும் வழி உயர் வழி என்று ஞான வழி நோக்கி பயணப்படுகின்றவன் அருட்பெரும் ஜோதி நிலையில் ஒரு ஜோதியில் இறையை கண்ட வள்ளலாரினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட நிறமதில் இருக்கும் தூய்மையை காண்பான் என்று யாம் அகத்தியன் ஆசி கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தூய்மை உடுத்துகின்ற உடையில் மட்டுமல்ல, உள்ளுக்குள் இருக்கும் அங்க அவயங்கள் தவிர மற்ற அத்துணை எண்ணங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற உயர் எண்ணத்தை கோட்பாடாக வைத்து உயர் எண்ணம் கொண்டவனுக்குள் இறை ஜோதியாக குடியிருப்பான் என்ற தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றிய ராமலிங்க அடிகளாருடைய அற்புதமான அவர் ஏற்றிய தீக்கணல் எரிந்து கொண்டிருக்கின்றது அன்னதான பொற்கூடத்தில் என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி சிவசூட்சம நூல் உருவாகின்ற காலகட்டங்களில் ஆசி கூறிய அத்துணை ஞானிகளில் வள்ளலாரும் ஒருவர், ராமலிங்க அடிகளாரும் ஒருவர். அவருக்கு இல்லாத இடர் இன்னல்களா, ஒரு ஆன்மீகவாதிக்கு வராத இடர் இன்னல்களா, அத்துணை ஏச்சுக்களையும் பேச்சுகளையும் போட்டி பொறாமை சூழ்ச்சி வஞ்சகங்கள் யாவற்றையும் தான் மேல் தன் மேல் தான் ஏற்றுக்கொள்கின்ற அன்பு மலர்களாக சூடிக்கொள்கின்ற பொழுது அத்துணையும் உள்ளுக்குள் இருந்து ஒரு மலர் மாலையாக உருவாகி எவனெவனெல்லாம் வசை பாடினானோ அவன் கரத்திற்கு அம்மாலை சூட்சமமாக சென்று இயல்பில் வந்து மாலை போட்டு மரியாதை செய்கின்ற ஆற்றலை நிச்சயம் தரும் உண்மையான ஞானம் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் அவரவர்கள் உதாசீனப்படுத்தியவர்களுக்கு முன்பாக ஒரு அரிய உயர் சிம்மாசனமிட்டு அமர வைக்கப்படவில்லையா சித்தனையும் சீடனையும் சீடர்களையும் சிவகூரை தலமதிலே என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்துணை வார்த்தைகளையும் ஒரு வார்த்தை கூட செவிகள் இல்லை என்று உணர்ந்து கொண்டு நேர் வழியில் பயணப்படுகின்றவனுடைய பாதையை தேடி அலைவான் பின்னால் உதாசீனமாக கூறியவன் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு இதெல்லாம் சாத்தியப்படுகின்றது? ஒருவன் புலால் உண்பதில்லை, பொய் நிச்சயமாக அவனை அறிந்து அவன் கூறுவதில்லை, எவரையும் துன்புறுத்துவதில்லை, எவரையும் புண்படுத்துகின்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை, பண்படுத்துகின்ற வார்த்தையை மட்டுமே பயன்படுத்துகின்றார்கள். இதெல்லாம் எவ்வாறு நடைபெறுகின்றது? முடிய அவனால் எப்படி இயல முடிகின்றது என்கின்ற வினா ஒவ்வொரு மாற்று நிலை கொண்டவன் சிந்தைகளுக்குள்ளெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அகத்தீசாய்.
கலியுகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எவ்வாறு காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளிலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்கின்றார்கள், அவையை நெறிப்படுத்திக் கொள்கின்றார்கள். எவ்வாறு? தன் இல்லம், தன் சபை, தான் செல்கின்ற கிளைச்சபை, மாற்று இல்லையெனில் சபைக்காக ஒரு சில மூலக்கூறுகள் வாங்குவதற்காக ஆங்காங்கு இருக்கக்கூடிய அத்தகைய கடை நிலையங்கள், இது தவிர சித்தனையும் சீடர்களையும் எங்கும் காண முடியவில்லையே, இது எவ்வாறு சாத்தியம் என்று அவர் அவர்களுக்குள் வினா எழுந்து கொண்டிருக்கின்றது. அவ்வினாவிற்கெல்லாம் ஒரே விடை, ஒரே விடை, அவர்களுக்குள் ஞானம் புகுந்து விட்டது என்பதே ஒரு விடை என்று அகத்தியன் அறிவிக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனவன் பணியை அவன் பணியை அவன் ஆற்றிக் கொண்டிருக்கின்றான். அடுத்தவனுடைய செயல்களுக்குள் தன் மூக்கை, தன் விரலை, தன் சரீரத்தை நுழைக்கின்ற பொழுதுதானே பிரச்சனைகள் உருவாகின்றது. அவ்வாறு தன் பணியை மட்டும் ஒருவன் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது பிரச்சனைகள், இடர், இன்னல் என்ற நிலைக்கே இடமில்லை என்ற தத்துவமே உயர் ஞானம். அதை கடைப்பிடிப்பவன் உயர் ஞானி என்று அகத்தியன் அறிவித்து அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறையில் வந்து அமர்ந்த சீடர்களின் சரீரங்கள் உலோகங்களாக அது பட்டறை இல் வைத்து பட்டை தீட்டப்பட்டு மெருகேற்றப்பட்டு பின் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு செங்கோல் நிலையாக மாறிக்கொண்டிருக்கின்றான் என்னும் நிலைதனை அகத்தியன் அறிவித்து நல்ல ஆசிகள் வழங்கி அருட்பெரும் ஜோதி தவழும் அற்புத நிலை கொண்ட இச்சபைதனிலே ஜீவ காருண்ய நிலையே உயர் நிலை என்ற ஆற்றல் கொண்ட ஆசி அறிவித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.